வணக்கம் மாப்பிள்ள, ரொம்ப நாள் கழிச்சு ஷார்ட்ஸாக வீடியோ போட்டு ஃபுல் வீடியோ வந்திருக்கும். வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. நம்ம போய் ஒரு பிஆர் புஷ் பண்ண சொன்னாங்க. சரி போனால் போட்டு சிஎஸ் புஷ்ஷாக உள்ளே வந்துட்டோம். வந்த விதத்துக்கு சரி ஒருத்தர் முடிச்சுட்டு ஒரு தேடிட்டே இருந்தேன். ஆனால் எங்கே இருக்கான்னு தெரில கேஸ். கடைசியாக தானே தேடிட்டு இருந்தேன். ப்ரோ மெடிட் போட்டு கொஞ்சம் வெயிட் பண்ண சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ இப்போ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் தேடி இருந்தேன். டப்புனு ஒரு டெரோ திட்டு சும்மா விட்டுருமா அழுத்திப்பிடி சங்கம் நாங்கள் தான் கிங்கனை போட்டு டப்புனு அடிச்சு டப்புனு நம்ம லாக் ஆகிட்டேன். சரி வரமா டீம் மட்டும் முடிச்சு விட்டு ஒரு மாதிரி ஜெயிச்சிட்டோமா. சரி அடுத்த மரம் வந்துச்சு. இந்த மாதிரி ஒரு சம்பவமாக இருக்குது கேஸ். சரி நானும் சும்மா தரிச்சல் மாதிரி எங்கிட்டு போனேன். ஒருத்தர் இல்லையே போட்டு டீம் வரிசை நாக்கானே ஒரு பக்கத்தில் நாக்காயிட்டானே. சரி அடிக்கு போலாம் ஒரு டப்பு ஒரு டப்பு நாக் பண்ணிட்டேன். சரி இங்கிட்டு இருந்தா திருப்பி ஸ்குவாட் அவுட்டு நான் ஒத்தா இருந்திருப்பேன் போல. அவன் போய் அடிச்சு வேறு மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டேன். சரி சரி அடிக்கலாம் ரைட்டு, எதுக்கு எமௌண்ட் போட்டேன்னு தெரில. சரி நான் சரி சும்மா தான் அடிச்ச மாதிரி சொல்லி பார்த்தா சரி தம்பி சிரிக்கிற தேவையில்லாம தம்பி தேவையில்லாம சிரிச்சிட்டேன். சும்மா விட்டுருமோ சிரிக்கிறவனே சும்மா வருவானே அந்த அடி அடிப்பேன். இல்லை சிரிச்சுக்கிட்டா சும்மா விட்டுருவோன்னு சொல்லிட்டு தவிங்கிட்டு போய் அடிக்கலாம்னா பிளான் பண்ணி நான் பேரவன் தவி அங்கிட்டு போயிட்டேன் போல. சும்மா அடி மாட்டிங்க சென்டரை மட்டும் மேட்சே முடிஞ்சு போச்சு. ஹெட்ஷாட் லாஸ்ட்டாக நான் ஒத்தால இருந்து மேட்சே முடிச்சிட்டாங்க எப்படியே. சரி அந்த மேட்ச்சை கூட முடிச்சு விட்டு வந்துச்சுக்க. இன்னும் லாஸ்ட் ஒன்று இருக்கே கன்ஃபார்ம் ஜெயிக்கிறேன். ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் தான் பொறுமை. இந்த மேட்ச் முடிச்சுட்டு எமௌண்ட் போட சும்மா ஓட சொன்னேன். நீங்களே சொல்லுங்க, இத்தனைக்கே தமிழ் ஸ்குவாடு. நானும் கொஞ்சம் பொறுமை இருந்துட்டு சரி பொறுமை இருந்துட்டு நம்ம ஒரு பெரிய ப்ரோ போல் நானாக சொல்ல வச்சுக்கிட்டு எடுத்தேன் ஒரு ஏன் எப்படி எடுத்து சொல்லிட்டு ஏன் மேட்ச் ஆரம்பிச்சேன் ப்ரோ. நான் ஏன் எப்படி எடுக்கிறேன் மேட்ச் நம்பிக்கிறேன் பிளான்லாம் போட்டு வச்சுட்டேன் ப்ரோ. நீ ரைட்டில் போ நான் லெஃப்ட்டில் போகிறேன் டீம் ஒர்க்லாம் பிளான் பண்ணி வச்சுட்டோம். லைட்டாக வாய் திக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் ரொம்ப நாள் கழிச்சு ஃபுல் வீடியோ சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் போயிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் ஃபுல் வீடியோ போட்டு ட்ரை பண்ணியிருக்கோம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முக்கியமாக நிறைய பேர் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண முடியும் தெரில கேஸ். லைட்டாக வாய்க்குள்ளே தப்பாக இருந்துச்சுக்காங்கன்னு சொல்லிட்டு ஏன் நான் நானும் மேட்சை எடுத்துட்டேன். எடுத்துட்டு சும்மா விட்டுருமா நம்மளே பெரிய ஏன் டபுள் கையும் பேர் நானா சொல்ல வச்சுக்கிட்டு சும்மா ஸ்கோப் பண்ணு டப்பு நாக்கு இத்தனைக்கு நாக்கு கிளியர் பண்ணக்கூட தெரில. நான் ஒரு ஏன் டபுள் போய் எனக்கே அசிங்கமாக இருக்குது. சரி ப்ரோ ஒருத்தர் நாக் பண்ணிட்டேன் ப்ரோ ரஸ் பண்ணு ப்ரோன்னு சொல்லி பேச்சுக்கு சொன்னேன். மகிழ்ச்சி தர மூணு ரஸ் பண்ணார். சரி போன ஒரு அடிப்பாருன்னு பார்த்தா ஒரு சைடு ஒருத்தர் நாக்கு ப்ரோ மாசு பூரா மாசு தனியாக போய் செத்து போயிட்டாரு. சரி போன மகிழ்ச்சி ட்ராப் ஆட்டமாக ட்ராப் ஆட்டம் பண்ணி முடிச்சிட்டேன். ட்ராப் ஆட்டம் பண்ணி முடிச்சுட்டு ப்ரோ கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நிச்சயமாக கன்ஃபார்ம் அடிக்கிறேன் பிளான்லாம் போட்டாச்சு. இங்கிட்டு பார்த்தா எங்கிட்டு போகிறாங்க எனக்கும் தெரில ப்ரோ. உள்ளே இருக்காங்க வெளியே இருக்காங்கன்றாங்க ஒன்றும் தெரில எனக்கு வேற. நானும் வழியை தொலைவிட்டு இருக்கேங்க. கடைசியில் பார்த்தா தான் தெரியும் மகிழ்ச்சி திட்டேன் போல. மகிழ்ச்சி ஒத்தாலும் அவங்க மூணு பேர் இருக்காங்க கடைசியில் ஒரே இடத்துல. நானும் இங்கிட்டு தொடர் போட்டு அங்கிட்டு தொடர் போட்டு ஸ்கோப் அடிக்கும்போது சைடில் அடிச்சிட்டேன் ப்ரோ. ஒரு பொட்டை போய் சைலன்ஸ் சாரி கைஸ் தப்பாக பேசிட்டேன். ஒருத்தர் சைடுலேருந்து அடிச்சிட்டேனே ப்ரோ சீக்கிரம் வா ப்ரோன்னு சொன்னேன். வந்தவர் வேகமாக ரிவ்யூ பாயிண்ட்டை போட்டு குடுன்னு ஓடி போயிட்டாரு. சும்மா விட்ற மாதிரி ரிவ்யூ மெடியை போட்டு சரி நானும் வெயிட் பண்ணி மகிழ்ச்சி தீ போயிட்டாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் இருக்கும். என்ன பண்ணுறது ஏதை பண்ணுன்னு தெரில. சரி ஒருத்தர் போய் அடிக்க மாட்டேன் ஏழு பேரும் தடை விட்ட வரைக்கும் இத்தனைக்கும் அழுத்தப்படி சங்கம் ஏன் நாங்கள் தான் கிங்கோம் எங்கடா ஏன் இப்படி அழுத்த முடியும் கேட்டீங்கன்னா ஏன்னா அழுத்த முடியாது. சும்மா தச்சமாக டைலாக் தான் பேச டப்பு ஒரு லாக் போட்டு டப்புனு க்ளோல் போட்டு முடிச்சு விட்டேன். சரி போனால் போட்டு மெடிட்டு போட்டு ப்ரோ முதல் கில்லை கிளைம் பண்ண சொன்னீங்க. தயவு செய்து முதல் கில்லை கிளைம் பண்ணி பழகுங்க. சரி பட் பயசுன்றுச்சே பயசுன்று விட்டு பார்த்தா இங்கிட்டு போய் டீம் மட்டும் அவுட் ஆகிட்டாரு.
சரி அவர் சுற்றி பண்ணி ரெண்டு ரெண்டு பேர் தான் இருக்காங்க. கன்ஃபார்ம் அடிக்க பார்த்தா பொட்டா போய் பிடி அடிச்சார். சரி திரும்பி சரி ஒரு பிளேயர் கிப்படி வந்து அடிச்சிட்டாரு. டப்பு நாக் பண்ணி பவர் போட்டிருக்க முடியல. நான் ஒரு முட்டா போய் பவரை போடல, நான் ஒரு பாட் இத்தனைக்கும். சரி இந்த மாதிரி ஜெயிச்சிட்டாங்க. இது மனசே கேட்கல கைஸ் மொத்தத்தில். ஏன்னா இந்த பவரை போட்டு இந்த நாடி அடிச்சிட்டு இருக்கேன், இந்த சீக்கிரம் மட்டும் போடுறாங்க தேவையில்லாம. தயவு செய்து சிஎஸ் போடுங்க, தமிழ் ஸ்கூல் தான் ஃப்ரெண்டு பிடிச்சி பண்ணுங்க. ஓல்டு பிளேயர்ஸ்னால் தேவையில்லாம எமௌண்ட் போட்டு வேணாம். இந்த வீடு ரெக்கார்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஆடியோ கூட என்கிட்ட இருக்குது. பிடிச்சி வைவன்னு வஞ்சி விட்டேன் கெட்ட வார்த்தை. ஏமா தப்பு இருக்குது வஞ்சது, ஆனால் எமௌண்ட் போட்டு தப்பு கைஸ். தமிழ் ஸ்கூல்னா கொஞ்சம் மரியாதை கொடுங்க, தயவு செய்து ஃப்ரெண்டு பிடிச்சி பழகுங்க. இந்த வீடியோ இப்போ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடிக்கிட்டு தான் ஃபஸ்ட் டைம் வீடியோ போட்டு வாய் கொஞ்சம் அப்படி இப்படி தான் கொஞ்சம் திக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றும் தப்பாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கலாம். சரி லாஸ்ட் ரவுண்டாக வந்துருச்சு. லாஸ்ட் ரவுண்டுக்கு பைசன் எடுத்தோம். நம்ம பைசன் சும்மா விட்டுருமா ப்ரோ? நேராக கிளாக்டர் போடுறோம், சம்பவம் பண்ணுறோம், சம்பவம் பண்ணுறோம் பயலுகன்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பாம்பு வர போட்டு பாம்பு கூட போடத்துல நானும் ஒரு பிள்ளையர் என் மனசுக்குள்ள வீராப்ப பேசிக்கிட்டு இத்தனைக்கும் டப்புன்னு போட்டு பாம்பு ரிப்பீட் வந்துச்சு. குளோவில் போட்டு அடைச்சி விட்டேன். சரி அடைச்சவன் வச்சிருப்போம், சும்மா விட்டுருமா? பவரை போட்டு அடுத்து பிடிச்சாங்க, பவர் உடிக்க சாங்க பேடி ஓட்டாங்க பயந்துக்கிட்டு. சும்மா விட்டுருமா? தவி அடிக்கிற மட்டும் டக்குன்னு பவரில் விழுந்தேன். சரி பவர்லாம் உண்டுமே டீம் ஆட்டாச்சும் அடிப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் தெரியுது டீம்மேட்டே முடிச்சு விட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும். வரிசையாக அவுட் ஆகிட்டு இருக்க ப்ரோ, அடி பேருக்கு அடி ப்ரோன்னு. கடைசியில் தெரியுது மேட்சை முடிச்சுட்டாங்க, வின் பண்ணிட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.